வழங்கிய ராமச்சந்திரபுரத்தை சேர்ந்த ஆர் அறிவழகன், மும்பை சேர்ந்த அன்புள்ள அண்ணா அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
ராமச்சந்திரபுரம் அறிவழகன், அறிவழகன் அந்த அழகு அந்த பேர்ல இருக்கு. அதனால நம்ம எல்லாம் தமிழர்கள், தமிழை சரியாக உச்சரிப்போம். அன்பளிப்பு வழங்கிய அன்னார் அவர்களுக்கு நன்றி, உளமார்ந்த வணக்கம். ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார். ரெண்டு பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோமா? அறிவழகன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல ஆனந்தானந்தம் என்று சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல ஆனந்த ஆனந்தம் என்று சொல்ல. வெண்ணிற மேகம் தேடுவதென்ன மழை விடுவதென்ன இதுதானோ குழல்தானோ நன்றி நன்றி நன்றி. பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது எங்க அப்பா பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்க்கும் போது பாத்தியார்ட்ட விட்டு சொன்னார். எங்க அப்பா ஞாபகம் இருக்கு கொஞ்சம் கொஞ்சம். அடுத்தடுத்த பிள்ளைகளை கொண்டாந்து பள்ளிக்கூடத்துக்கு விடும்போது அதுல பாட்டு நம்ம ஞாபகத்துக்கு வரும்ல.
ஆமா
பாத்தியாரையா இந்த பையனை கொஞ்சம் நல்லா கவனிச்சுங்க, சொல்லி பேச்சே கேட்கறான் இல்ல, ஒரே சேட்டையா இருக்கு, இவன் கண்ணை மட்டும் விட்டுட்டு மத்த தோலை உரிச்சு எடுத்துங்கன்னு சொல்லித்தான் விட்டாங்க.
ஆமா. அப்ப
அப்ப வாத்தியார் வீட்டு பாடம் எழுதலைன்னா நம்மளை வரிசையா நிக்க வச்சு நம்மளே குச்சி ஒடிச்சார சொல்லி அந்த குச்சியில அடி வாங்கணும். அப்படி குச்சி அவர் ஓங்கும் போது நம்ம இப்படி இப்படி இழுத்த ஞாபகம்லாம் இருக்கா?
சட்டான்னு வச்சுருவாங்க.
சட்டார்னு அடி எப்படி விழுக?
எட்டி வச்சுருவாங்க. எவ்வளோ அடி வாங்கிருக்காங்க.
இங்க நிறைய பேர் அந்த மாதிரி படிச்சவங்க இருக்கீங்க. நிறைய வாத்தியாருங்க அப்ப அடி வாங்கி படிச்சவங்க எல்லாம் இருக்கிறீங்க. மனசாட்சியோட சொல்லுங்க, வாத்தியாரிய நம்மளை அடிச்சு அடிக்கி நம்ம எல்லாம் காவல்துறையில புகார் பண்ணிருந்தோம்னா ஒரு வாத்தியார் கூட வெளியில நடமாட முடியாது.
ஆமா
சரி, ஒருவேளை அந்த வாத்தியாரெல்லாம் நம்மளை அடிக்காம விட்டுருந்தா நம்ம கூட வெளியில நட முடியாது, நம்ம சிறைச்சாலையில தான் இருக்கணும்.
ஆமா.
அப்ப நம்மளுக்கும் வாத்தியார்களுக்கும் எவ்வளவு ஒரு ஒற்றுமை இருந்திருக்கு. சரியா செம்மைப்படுத்தினார்களே. மாதா பிதா குரு தெய்வம் தானே சொன்னாங்க. இப்போ எல்லாம் பள்ளிக்கூடத்துல பிள்ளைய கொண்டு விடும்போது என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்ற?
வாத்தியாரையா கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கு, இந்த பையன் ஒரு மாதிரியான ஆளு, நாளைக்கு அவனை பத்தி அந்த எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வந்தாங்க ஐயா. இப்படி வாத்தியாருக்கே எச்சரிக்கை விடுற மாதிரி ஆகி போச்சு.
உண்மைதான்.
பயலுக உட்கார்ந்து படிக்கலாம், நின்றுக்கிட்டு படிக்கலாம், படுத்துக்கிட்டு படிக்கலாம், படிக்காம இருக்கலாம், தூங்கலாம், இல்லைன்னா
எங்க படிக்கிறாங்க? எதுவும் கேட்கக்கூடாது, எதுவும் கேட்கக்கூடாது, இதெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறாங்க.
இருக்கிறாங்களா இல்லையா? பார்த்துக்கமா இல்லையா? கேட்கவே கூடாதுங்கிறாங்களே.
கேட்டா சண்டைக்கு போறாங்க.
அப்புறம் எங்கிட்டு புள்ள விட்டு ஒழுங்கா வரும்?
எப்படி இருக்கு, எப்படி ஒழுங்கா வரும்?
நீங்க நம்ம நாட்டு தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூர் எழுதினார் ஜனகண மனகதி என்ற தேசிய கீதம். அந்த தேசிய கீதத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் லண்டன் போறார். லண்டன் போய் 5 வயது நிரம்பிய மாணவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போறார். அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி வைக்கிறார். மாணவர்களே, என் சட்டப்பையில் ஒரு பேனா இருக்கு, 5 ரூபாய்க்கு வாங்கினேன், 10 ரூபாய்க்கு வித்தா எவ்வளவு கிடைக்கும்னு கேட்டார். நம்ம எல்லாம் என்ன சொல்லியிருப்போம்? 5 ரூபா லாபம்.
5 ரூபா லாபம் கிடைக்கும்.
ஏன்னா நம்ம அப்படித்தான் படிச்சா நமக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அந்த மாணவர்கள் எப்படி சொன்னாங்க தெரியுமா? 5 வயசுதான். அத்தனை மாணவர்கள் ஒன்று போல சொன்னார்களாம், பெரியவரே 5 ரூபாய்க்கு வாங்கின பேனாவை எங்க நாட்டுல 10 ரூபாய்க்கு வித்தீங்கன்னா எங்க நாட்டுல உங்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனை என்பது. எப்படி எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க.
லாபத்தை கேட்கக்கூடாது.
இங்க ஏன் பாடத்திட்டம் இருக்கு, நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. இங்க நம்ம படிக்கும்போது ஒரு பாடத்திட்டத்தில் ஒரு கதை இருந்துச்சு. ஒன்னாவது ரெண்டாவது பாட்டி வடை சுட்டதை, பாட்டி வடை சுடுவா, அது தெரியாம அந்த கிழவிக்கு தெரியாம ஒரு வடையை காக்கா தூக்கிட்டு ஓடி போயிடும். காக்கா தூக்கி கொண்டு மரத்து மேல வச்சிருக்கோம். அங்க ஒரு நரி வரும். நரி வந்து அந்த காக்காயை பார்த்து சொல்ல, நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஒரு பாட்டு பாடு நானும் கேட்கிறேன்னு நரி சொல்லும். அதை நம்பி காக்கா வாயை புழக்க வடை கீழே விழுந்து நரி தூக்கிட்டு ஓடி போயிடும். இதுதானே படிச்சோம்.
என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு? பாட்டியை ஏமாத்த காக்கைக்கு சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, இப்படி ஏமாத்துற கதையை படிச்சுவிட்டு இந்த நாட்டுல ஒருத்தன் கூட உண்மையா இல்லை, எல்லாம் ஏமாத்திக்கிட்டே தெரியும். மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே, மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையார் பாடிய பாட்டுத்தே ஞாபகத்துக்கு வருது. அதை விட இதே கதை, இந்த கதை சைனாவுல பாட புத்தகத்துல வச்சிருக்காங்க. ஒன்னாவது ரெண்டாவது சீன தேசம்ங்கிற சைனாவுல பாட புத்தகத்துல இந்த கதை இருக்கு. ஒன்னாவது ரெண்டாவது பிள்ளைகளுக்கு. கம்யூனிச நாடு. என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திச்சு பாருங்க. பாட்டா வருஷம் பூரா கேட்கலாம், இந்த கதையை மட்டும் கேட்டுங்க. அங்கேயும் இதே கதை இருக்கு. அங்கேயும் ஒரு கிழவி வடை சொல்றா, பாட்டி வடை சொல்றா. அப்போ ஒரு காக்கா வருது. காக்கா திருடல, பாட்டி கிட்ட போய் பேச சொல்லி வைக்கிறேன் பாடம். பாட்டி பசிக்குது, வடை இருந்தா தர்றியான்னு காக்கா கேக்குது. பாட்டி சொல்றா, உன் பசி எனக்கு புரியுது, நானும் அடுப்பு பத்த வச்சு பாக்குறேன் முடியல, விறகு ஈரமா போச்சு, நான் என்ன செய்யட்டும்னா. இப்ப காக்கா பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன் ஒரு கதை. அடுத்து என்ன சொல்லுது காக்கா? கவலைப்படாத பாட்டி, நான் தங்கி இருக்கிற இடத்துல கூட்டுல குச்சி இருக்கு, விறகு இருக்கு, ஈரம் இல்லாத விறகு கொண்டாந்துறேன்னு விறகு கொண்டு வந்து கொடுக்குது. உழைக்க சொல்லி கொடுக்குறேன். இப்ப உழைச்சாச்சு, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வேணும். அப்ப கேக்குது பாட்டி கிட்ட காக்கா, பாட்டி விறகு கொடுத்தல வடையை கொடுந்துச்சு. வடையும் கொடுத்தா வாங்கிட்டு போய் மரத்து மேல உட்காந்துச்சு. கொடுமையை பாருங்க, அங்கேயும் ஒரு நரி வருது. ஆமா, ஆனா அந்த காக்கா ஏமாறல. ஏன் தெரியுமா? அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கான்னா வாய போந்திருக்கான். அது சைனா காக்கா. வச்சான் பாருங்க கதையை. வடைய காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாட முடிவடைகிறது. அது பாடமா இது பாடமா? எப்படி நம்ம ஒரு பிள்ளைய சொல்லி பேச்சு கேட்பாங்க? என்ன இல்லை இந்த நேரத்துல எல்லாம் இருந்தும் ஏன் இப்படி இருக்க வேண்டிய அவசியம்? 5 வயசுல புள்ள சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்கிறேன். 5 வயசுல. 10 வயசு ஆனவன் சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்ப கத்துவாரு, புத்தி சொன்னா பிடிக்கல. 15 வயசானவன் சொல்றேன், எங்க அப்பா அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா உன் வீட்டுக்காரன் சொல்லி வை, தேவையில்லாம நம்ம விஷயத்துல தலையிடுறாருங்கிறேன். அப்புறம் 20 வயசானவன தலையில அடிக்கிறாங்க அம்மா பார்த்து, எப்படி அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோ அவங்க ரெண்டு பேரும் பேரம் பத்தி எடுக்க போறாங்க, இவங்க தலையில அடிச்சுக்கிட்டு சொல்றாங்க. அப்புறம் 30 வயசானவன் சொல்றேன், நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க, எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறாரு, லூஸ் மாதிரி போயிடாரு அப்படின்னு. லூசுன்னு சொன்னதோட விட்டாங்கல்ல, அது சொல்றதுக்கு இல்ல. ஆமா பாத்தீங்களா, மண்டையில முடி வெட்டிட்டு வாங்கடான்னா கோடு ஓட்டு ரோடு ஓட்டு, நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. நான் கேட்கிறேன், நீங்க தயவு செய்து சிந்திங்க. இந்த கோடு ஓட்டதுனால எதுவும் வருமானம் வருதா? இல்ல அறிவு எதுவும் தெளிவடையுதா? ரெண்டு இல்ல. சிகை அலங்காரம் என்பது முக அழகை காட்டுவதற்கு அலங்கோலமா திருறாங்க. கேட்டா நாகரிகம்னு ஒரு பேரு. எவ்வளவு பெரிய கொடுமை. அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு ஓட்டு கூட்டிட்டு வரா. அந்த கோடு இருக்குன்னு அந்த அம்மாவுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. எங்க வச்சல 40 வயசான கல்யாணம் ஆகி அவனுக்கு புள்ள விட்டு வந்துருமாங்க. அப்ப சொல்லுவாங்க, ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க? அந்த காலத்துல அவ்வளவு வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா? எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுமா. இதுதான் வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரை பச்சை. அத்தனை தத்துவங்கள் இந்த உலகத்துல உண்டு. தேடுவார் இல்லாமல் கிடக்கு, தேட விடாமல் தடுக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இத்தனைக்கு மேலே நல்ல அத்தி பூத்தார் போல் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனால் ஆகோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார் பெண்மகள். ஒரு மூடன் கதை சொன்னதாக.
ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான், இது காதல் தெய்வீகம் அட போடா. ஒரு மூடன் சொன்னான் என் கதை அதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போல் இருக்கிறது. பெண்ணை படைக்காதே கண்மணி பாவமாங்களே பரிதாபம் காண்களே. பெண்ணை படைக்காதே கண்மணி
பாவமாங்களே பரிதாபம்
பெண்ணே, உன்னை நினைக்க விரும்புகின்றேன், அது முடியவில்லை. உன்னை மறக்க விரும்புகின்றேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும், அதை வணங்கதோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும்.
வரும் பாவை வணங்குதோ அழகான பெண்களோ.
எந்த மடையோ சொன்னா சொர்க்கமா பெண்கள் உலகமே நரகமே.
ஒரு
நன்றி. காலதாமதம். உலகளாவிய விஞ்ஞான வளர்ச்சி அபரிமிதமா போயிட்டு இருக்கு. விஞ்ஞான வளர்ச்சி கொஞ்சம் நஞ்சம் இல்ல. விவேகானந்தர்கிட்ட போய் கேட்கிறார். விவேகானந்தர் ஆன்மீக துறவி, வீர துறவி விவேகானந்தர்கிட்ட போய் கேட்கிறாங்க, விஞ்ஞானம் இவ்வளவு வேகமா வளருது, நீங்க ஆன்மீகவாதி, இந்த விஞ்ஞானத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு. அவர் சொல்றாரு, எவ்வளவு வேணாலும் விஞ்ஞானம் வளரட்டும், நல்ல முறையில் வளரட்டும், தப்பு இல்லை. ஆனால் ஒரு நாள் அந்த விஞ்ஞானம் தம்பிச்சு போயிடும், மெஞ்ஞானம் அதை வென்று விடும்.
படிச்சவங்களுக்கு தெரியும், ராமாயணத்துல கம்பர் பாடுறார் அணுவில் சதகூறுன்னு. அணு என்பது கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத அணுவில சதகூறு. சதம்னா 100 கூறு. எப்ப 2000 3000 வருஷத்துக்கு முன்னாலே கம்பர், கவி சக்கரவர்த்தி கம்பர் எழுதிட்டாரு அணுவில் சதகூறு என்று. விஞ்ஞானம் பேசுற விஞ்ஞானி இன்னைக்கு வரைக்கும் அறிவியல் பாடத்திட்டத்துல அணுவில் 96 காண்கள் தான் இருக்கு. இன்னும் 4 கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் என்ன உங்களோட விஞ்ஞானம் புடுங்கிச்சு? அப்ப விஞ்ஞானம் தப்பு இருக்குல்ல? கம்பர் சொன்னதை கூட என்ன கண்டுபிடிக்க முடியல. இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன், இவ்வளவு வளர்ச்சி ஆகியும் எங்களுக்கு இது மூலமா இன்னும் விடுதலை கிடைக்காம நாங்க தடுமாறுறோமே அப்படிங்கிறத வேதனையா இருக்கு. ஆக இவ்வளவு வளர்ச்சி பெற்ற விஞ்ஞானம் பாருங்க, செவ்வாய் கிரகத்துல போய் சந்திராயன் இறங்கிருச்சு. ஆமா, சந்திராயன் செவ்வாய் கிரகத்துல இறங்கிருச்சு. அது இந்தியாவினுடைய பெருமையை. இந்தியாவில இருந்து செவ்வாய் கிரகத்துல சந்திராயனை இறக்கிட்டோம். மங்கள்யானா மங்கள்யான் இறங்கிருச்சு. அதெல்லாம் பெருமை தான். பாரத மாதா பூமியில அம்மனமா திருறா. பாண்டிச்சேரியில ஒரு பொம்பளை பிள்ளைய 9 பேருக்கு எடுத்து மூட்டையா கட்டிட்டேன். என்ன நடக்குதுங்க? தடுத்து கேட்க பேச ஒரு வாய் சுளுக்கு தான் எங்களுக்கெல்லாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. என்னத்தை சொல்ல, நாடு தமிழ்நாடு, நாமெல்லாம் தமிழர்கள். ஏன் தமிழ்நாட்டில் பிறந்தோம் என்பது தெரியுமா? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. தென்னாட்டுக்கு வந்ததுனால சிவனுக்கு அவ்வளவு பெருமையா. மொத்தம் 12 லிங்கம் சுயம்பு லிங்கம் 12, ஒண்ணு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு, மீதம் 11 வடநாட்டுல இருக்கு. அந்த ஒண்ணு தமிழ்நாட்டுல ராமேஸ்வரத்துல இருக்கு. இன்னைக்கு சிவாலயத்துக்கு போனோம்னா தென்னாடுடைய சிவனையை போற்றி. ஏன்? சிவபெருமானுக்கே இங்க வந்ததுனால அவருக்கு அவ்வளவு பெருமையா, வந்தவருக்கே அவ்வளவு பெருமைனா நம்ம எல்லாம் இங்கேயே பிறந்திருக்கோம், எவ்வளவு பெருமை இருக்கும். ஏன் அதை மறக்கணும்? நாமெல்லாம் யோசிக்க வேண்டாமா? வந்தாரை வாழ வைக்க வந்தமிழ் நாடுன்னு வந்தவன் பூரா நல்லா இருக்கேன், இருக்கவன் பூரா கீழே போயிட்டே இருக்கிறான். எங்க போய் சொல்றதுன்னு ஒண்ணும் தெரியல. ஆனாலும் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளு தீதும் என்று பிறந்தன வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். எந்த ஊரு? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள மகிபாலன்பட்டி சின்ன கிராமத்தில் பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகன் தான் யாதும் ஊரே யாவரும் கேளு தீதும் என்றும் பிறந்தன வாரா. ஐநா சபையில் இருக்கு. ஐக்கிய நாடுகளின் ஒன்றியமான ஐநா சபை மதிக்குது தமிழ். நம்ம நாடு சுதந்திரம் பெற்று 77 ஆண்டு ஆச்சு. 77 ஆண்டு சுதந்திர இந்தியா. இது வரைக்கும் எத்தனையோ சனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். எந்த சனாதிபதிக்கும் தமிழ் மீது பற்றில்லை. நமது பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பிறந்த முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் ஐயா தான் அந்த ஐநா சபையில முழங்கினார், யாதும் ஊரே யாவரும் கேளீர்கள். ஒரு வயல அதை பத்தி பேசலையே, நினப்பு இருக்கா? வெளியில வந்து தேவைனா மட்டும் பேசுறதா இந்த காலமா போச்சு. ஆனால் ஐநா மதிக்குது தமிழ. அமெரிக்கா நீர் அருவி நயாகரா உள்ள நுழையிறவரை வச்சிருக்க நல்வரவுன்னு தமிழ்ல அவர்களும் மதிக்கிறார்கள். சப்பானிய பல்கலைக்கழகம் யாதும் ஊரே யாவருங்கள் என்ற வாசகத்தை ரெண்டு மொழி, ஒன்னு அவர்கள் மொழி, இன்னொன்று நமது மொழி, தாய்மொழி தமிழ்ல இன்னைக்கு இருக்கு. அதுபோல ஜெருசலேம் கிறிஸ்தவர்கள் உகந்த இடம். 10 கட்டளையை மொழிபெயர்த்து உலக மொழியில தேர்வு செய்த நிறைவாக நம்ம மொழி தாய்மொழி தமிழ் இன்றும் கல்வெட்டிருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்! லண்டன்ல பசுமாடு அம்மானு கத்துதான்.
கத்தலாமா? லண்டன் மாடுனா மம்மின்னு கத்திருக்கணும், இல்லைன்னா மதர்னு கத்திருக்கணும். ஆனா அம்மானு கத்தி பிடிச்ச என்ன அர்த்தம்? அது மதிக்குதுங்க தமிழ. லண்டன் மாடு மதிக்குது தமிழ. நம்ம தமிழ்நாட்டுல பல எரும மாடுல தமிழ் தமிழ் என்று தமிழை தொலைச்சதுதான் மிச்சம். ஒண்ணு மட்டும் பதில் சொல்லுங்க, தமிழ் நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழ் நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழ் வீட்டிலையும் தமிழ் இல்ல. அதை விடுங்க, பள்ளிக்கூடம் படிக்கும்போது மத்தியான சாப்பாடு சோறு போட்டாங்கல்ல, அப்போ ஒரு பாட்டு பாடணும்ல. இங்க ஆசிரியர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்க காலில் விழுந்து கும்பிட்டு கேட்கிறேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற திருக்குறள் சொல்லிட்டு தானே சாப்பிட்டோம். இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு இருக்கா? ஆசிரியர் ஐயா சொல்லுங்க, இருக்கா? ஏன் இல்லைன்னு யாராவது கேட்டீங்களா? ஏன் எடுத்தாங்கன்னு அவங்க சொன்னாங்களா? நீங்களும் கேட்கல, அவங்களும் சொல்லல. தடைகட்டு போயிட்டு இருக்குது தமிழ்நாடு கல்வித்துறை. என்ன சொல்ல சொன்னா பெரியவங்க பொல்லாப்பு பேசாதேன்னு எனக்கு கட்டுப்பாடு. எங்க சொல்ல? இங்க என்ன சட்ட சிக்கல் தெரியுமில்ல? ஊரே இன்னைக்கு தேசமே வளைஞ்சு கிடக்கு, பாதையே வளைஞ்சு வளைஞ்சிருக்கு, பாதை வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு. அது போல மனிதர்களும் வளைஞ்சு நெளிஞ்சே நடக்கிறீங்க. நான் ஒரு ஆள் நேர்மையா இருக்கனால நிறைய அடி வாங்குவேன், ஒவ்வொரு ஊரா போக வேண்டியிருக்கு. என்ன சொல்ல? ஆனாலும் தமிழ் வளர்த்தவங்க எப்படி தமிழை வளர்த்தார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். 1947 சுதந்திரம் பெற்றது. நேரு பிரதமர், நேரு கையில செங்கோல் கொடுத்தார்கள். கொடுத்தவர் திருவாவூர் மடாதிபதி சார்பாக. மடாதிபதிக்கு உடம்பு சரியில்லை, கட்டளை தம்புரான்னு ஓதுவார். நான் படிச்ச வரைக்கும் பாட புத்தகத்தில் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ஆனா வேறு விதமா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழனுடைய வரலாறு எப்படி மறைக்கப்பட்டது என்பதற்கு இதை விட ஒரு சான்று வேண்டுமா என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நேரு கையில செங்கோல் கொடுக்கும்போது யார் பாடினது? என்ன பாட்டு பாடினாங்க? சுத்தமான தமிழ் பாட்டு. வேறு தோழி பந்தன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீடு ஆசரு நல்ல நல்ல இவை நல்ல நல்ல வானில் அடியார் அரசாழ்வது ஆணி நமதே என்று சுத்தமான தேவாரம் பாட்டு பாடி அரசு ஏற்றது. பேச முடியுதா? தமிழுக்கு மரியாதை இல்லை, தமிழனுக்கு மரியாதை இல்லை. நிலைமை அப்படி போயிடுச்சு. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேரெல்லாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு பேர் வச்சிருக்கோம். காந்தி, நேரு, பகத்சிங், சிவாஜி, சுபாஷ் சந்திர போஸ்னு. எவனாவது ஒருத்தன் நம்ம நாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேர்களை அவங்க பிள்ளைகளுக்கு வச்சிருக்காங்கன்னு வடநாட்டுல போய் பார்த்துட்டு வந்து பேர் வைங்க தயவு செய்து. ஆக வருகிறான் காவலன், அவனை சந்திப்போம். பிறக்க வேண்டும் கழகம், அதற்கு அமைய வேண்டும் நல்ல இடம். அந்த இடம் தான் இந்த இடம் என்பதனால சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கையிடம் எந்த
இங்கு ஏன்?
இருக்கும் கண்களை கண்டு என்று நாடுதே.
இருக்கும் மக்களை தள்ளி என்று நாடுதே.
வந்து கூடுதே. எப்படி வந்தார், எதற்காக வந்தார், எதற்காக இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கின்றார்? 3 வயசு குழந்தைக்கு நாக்கில புற்றுநோய், என்ன தவறு செய்திருக்கும் என்று ஆய்வு பண்ணி பார்த்தா குடிச்ச பால் தாய்ப்பால் நஞ்சா போச்சான். தாய்ப்பால் நஞ்சா போச்சேன்னா அந்த அம்மா நஞ்சா சாப்பிட்டுருக்குமான்னு பார்த்தா சாப்பிட்ட சாப்பாடு பூரா நஞ்சா போச்சு. நம்ம எல்லாம் சாப்பிடுறது சாப்பாடா? உப்பு கூட உப்பா இல்லை, அத்தனையும் கலப்படம். அதுலயும் வலைதளத்தை திறந்தா அதை பத்தி பேசாம இருக்கிறதே இல்லை யாருமே. அத்தனையும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. கடந்த 7, ஆமா, அது காரணம் இந்த அயோடின் உப்பு. அந்த அயோடின் உப்பு தான் தைராய்டு நோய், பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய். அந்த அயோடின் என்ற சால்ட்டு ஆங்கில உப்பு இருக்கு பாருங்க, ஆயிரத்துல பேர் வச்சு நைஸ் உப்பு, அதுதான் அத்தனைக்கும் கெடுதல். அயோடின் உப்பு இல்லாம வாங்கி சாப்பிடுங்க, ஒரு கெடுதல் வராது. நிறைய சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்கு. கடந்த 7-8 மாதத்துக்கு முன்னதாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 111 பச்சை பிள்ளைகள் இறந்திருக்கு. 111 பச்சை குழந்தைகள் இறப்புக்கு என்ன காரணம்னு தனியார் தொண்டு நிறுவனம் ஆய்வு செய்த பொழுது அந்த குழந்தைகள் பூச்சி மருந்தால் இறந்திருக்கு. இதையா பச்சை பிள்ளையெல்லாம் பூச்சி மருந்தால சாகுனா என்னையா காரணம்னு பார்த்தா அந்த அம்மாக்கள் எல்லாம் ஆய்வு பண்றாங்க, அவங்க ரத்தத்துல பூச்சிக்கொல்லி மருந்து கலந்தாச்சு. அவங்க விரும்பி சாப்பிட்டுருக்காங்க பார்த்தா அது விரும்பி எல்லாம் சாப்பிடல. இந்த விவசாயத்துக்கு தெளிக்கிற உரம், ரசாயன உரம், பூச்சி மருந்து, களைக்கொல்லி அதிக அளவுல உபயோகப்படுத்துனதுனால 1 2 ஆகி 4 ஆகி 8 ஆகி 8 16 ஆகி அது அரிசியில வந்து சோறு சாப்பிடும் போது ரத்தத்துல கலந்து அந்த பெரிய உயிர் பாதிக்கல, சின்ன உயிர் பாதிச்சிருச்சு. எவ்வளவு பெரிய கொடுமை! இவ்வளவுக்கு இந்த நம்ம விவசாயம் சீக்கிரம் இருக்கணும்னு தண்ணி இல்லைன்னா அவசரப்படுறோம். இந்த நஞ்சு கொல்லிகளை மருந்துகளை போட்டு அப்புறம் என்ன பண்றது, அரசாங்கம் வந்து எச்சரிக்கையோட அந்த மருந்து அந்த நாட்டில் விற்கக்கூடாதுன்னு தடை பண்ணியாச்சு. அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை தடை பண்ணியாச்சு. ஆனா மருந்து விற்கிறவன் கெட்டிக்காரன். ஏற்கனவே ஒரு பேர் வச்சிருந்தாங்கல்ல, ஆமா, கருப்பு சாமின்னு பேர் இருந்தா அதை மாத்திட்டு குப்புசாமின்னு பேர் வச்சு அதே மருந்து விற்கிறேன். எங்க போய் சொல்ல? அப்புறம் எங்கிட்டு மக்களுக்கு தெளிவு வரும், தெளிவடைய செய்ய முடியும். இருந்தாலும் முயற்சிப்போம், முயற்சி திருவினையாக்கும். வருகிறான் காவலன், அவனை சந்தித்தால் கழகத்துக்கு வழி கிடைக்கும். நாராயண நமக.